மெய்யான சமாதானத்தை கொடுக்க வல்லமை உள்ளவராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதிய சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. நான் போவேன் என்றும் திரும்பி உங்களிடத்தில் வருவேன் என்றும் நான் உங்களுடனே சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என்னில் அன்புள்ளவர்களாயிருந்தால் பிதாவிடத்திற்கு போகிறேன் என்று நான் சொன்னதை குறித்து சந்தோஷப்படுவீர்கள். ஏனெனில் என் பிதா என்னிலும் பெரியவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நாம இயேசு கிறிஸ்து நமக்கு வைத்து போன சமாதானம், சமாதான காரணர், இந்த உலகம் கொடுக்கவும் எடுக்கவும் முடியாத சமாதானத்தை நமக்கு தருகிற வல்லமை உள்ளவராகிய இயேசு கிறிஸ்து தம் சீஷர்களுக்கு தான் அதை சொன்னார். சீஷர்கள் யாரு? உண்மையா எல்லாவற்றையும் அவ அவர்கள் கிறிஸ்துவுக்காக வெறுத்துவிட்டு கிறிஸ்துவை பின்பற்றினவர்களை பார்த்து இயேசு சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை பிதா உங்களுக்கு என் நாமத்தின் நிமித்தம் உங்களுக்கு அனுப்புவார். அப்ப அந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுவாருன்றதை நேற்று தினத்திலும் நம்ம தியானித்தோம். தொடர்ந்து இயேசு சொல்லுகிறார், அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன செய்வார்? போதிப்பாராம். நம்ம நடக்க வேண்டிய வழியை நமக்கு போதிப்பார். நம்ம தவறான பாதையை போகும்போது நமக்கு என்ன செய்வார்? அவர் சுட்டி காட்டுவார். இது வழி இல்லை, இதுவே நடவுங்கள் என்று சொல்லி நம்ம என்ன செய்வாரு? சரியான பாதையில வழி நடத்துவார். அது மாத்திரம் இல்ல, நமக்கு என்ன செய்வார்? உணர்த்துவார், ஞாபகப்படுத்துவார். கர்த்தருடைய வார்த்தைகளை சரியான நேரத்துல, சரியான இடத்துல, சூழ்நிலையில நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து போதித்த காரியங்களை திரும்பவுமாய் பரிசுத்த ஆவியானவர் நினைப்பூட்டுவார். அப்ப இதுல நமக்கு என்ன நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம் பாருங்க. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூணு பேரும் ஒருவரோடொருவர் ஒன்றிணைந்து செயல்படுறாங்க. ஆனா வேற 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 விதத்துல. அப்போ பிதா வேற மாதிரி செயல்படுறாரு நம்ம வாழ்க்கையில, குமாரன் வேற மாதிரி செயல்படுறாரு, பரிசுத்த ஆவியானவர் வேற மாதிரி செயல்படுகிறார். ஆனா மூவரும் ஒன்றாக இருந்து செயல்படுகிறார்கள். பாருங்களேன், நம்ம எவ்வளவு விலை விலை மதிக்க முடியாதவர்கள், பாக்கியம் பெற்றவர்கள். இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு ஒரு மகிமையான காரியத்தை கர்த்தர் நம்மளோட வாழ்க்கையில செய்யறதற்கு நீங்களும் நானும் ஒண்ணுமே தகுதி இல்லை. ஆனாலும் நம்மை அவர் விலையேற பெற்றவர்களாக நினைக்கிறதுனாலதான் இத்தனை ஸ்லாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். பாருங்க, இயேசு சொல்றாரு, நான் இந்த சமாதானத்தை வைத்து போகிறேன். இந்த சமாதானம் உலகம் கொடுக்கிற சமாதானம் மாதிரி அல்ல. ஏன் உலகம் கிடக்கிற சமாதானம் என்ன? அது மாறி போகக்கூடியது, நிரந்தரமானது அல்ல, மெய்யானது அல்ல. மெய்யான சமாதானம் என்பது உள் மனதில, ஆழமான மனதில ஒரு அமைதி, ஒரு நிம்மதி, ஒரு சமாதானம், ஒரு நம்பிக்கையுள்ள ஒரு சமாதானம். இந்த உலகம் கொடுக்க முடியாதது. அந்த சமாதானத்தை இயேசு தருகிறார். இயேசு சொல்றாரு, நான் போறேன், உங்களுக்கு சமாதானத்தை வைத்து போகிறேன். நான் என் அப்பா கிட்ட போறேன். என் அப்பா மேன்மையானவர், என் அப்பா சகலத்தையும் உண்டாக்கினவர், என் அப்பா சகலத்தையும் ஆளுகை செய்கிறவர். நான் அவர்கிட்ட போறேன்னு சொல்லும் போது நீங்க உண்மையாலுமே சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு. சோ இன்னைய தினத்துல நாம நமக்கு வாக்களித்த கிறிஸ்துவின் வார்த்தைகளை பாருங்க, திரும்ப திரும்ப நமக்கு சொல்லுகிறார். நான் போவேன், திரும்பி நான் வருவேன், நான் இதற்கு முன்னாடியே நான் உங்களுக்கு எல்லாத்தையும் நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி கிறிஸ்து தன் சீஷர்களுக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறார். திரும்பி வருவேன்னு நான் சொன்னதை நீங்க கேட்டீங்களே அப்படின்னு சொல்லி தன் சீஷர்களுக்கு அவர் தன்னை குறித்து எல்லாவற்றையும் அப்படியே ஓப்பனா அவர் சொல்லுகிறார். அப்ப இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற காரியம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆவியானவருடைய வழி நடத்துதல். நம்மளுக்கு இந்த உலகத்துல இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசானவன் நம்மளுக்கு அநேக காரியங்களை நம்மளை சோர்வுபடுத்தி வழி விலக செய்கிறான். நம்ம இடறுகிறதற்கு, தவறி போகிறதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா நம்ம ஒவ்வொரு நாளும் நம்முடைய வழியை காத்துக்கொள்ள, நம்முடைய பாதையை நீதியின் பாதையா நம்ம வழி நடக்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய, அவருடைய பாதத்துல நம்ம காத்திருக்க, மெய்யான ஒரு சமாதானத்தை நம்ம பெற்றுக்கொள்ள, கிறிஸ்துவுக்குள்ள நிலைத்திருக்க நமக்கு ஆவியானவருடைய வழி நடத்துதல் நிச்சயமா வேணும். ஆவியானுடைய உதவி நமக்கு உண்மையா வேணும். பாவத்தை மேற்கொள்ள முடியாது இல்லைன்னா இல்லைன்னா நம்ம இந்த உலகத்தை ஜெயிக்க முடியாது. அப்போ ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்ட துணையாளருடைய அரவணைப்பு, துணையாளருடைய வழி நடத்துதல், பாதுகாப்பு நமக்கு ரொம்ப முக்கியம். ஒருவேளை இன்றைக்கு நம்ம அந்த பாதுகாப்பை உணரலைன்னா, ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறத நம்ம உணரலைன்னா, இன்றைக்கு ஒரு விசை நம்ம என்ன செய்யணும்? ஆவியானவரே, என்னை நீர் வழி நடத்தும், எனக்குள்ளாய் நீர் வந்து என் வாழ்க்கையை ஆளுகை செய்யும், என்னை போதித்து நடத்தும் என்று சொல்லி நம்ம ஆவியானவருடைய ஆளுகைக்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ரெண்டாவது நம்ம பார்த்தோம், இயேசு கொடுக்கிற மெய்யான சமாதானம் இந்த உலகம் கொடுக்கிறது அல்ல, மெய்யான நிரந்தரமான சமாதானத்தை உங்களுக்கும் எனக்கும் வாழ்க்கையில கொடுக்கிறதற்கு வல்லமையுள்ளவராகிய இயேசுவை நாம பற்றி கொள்ள வேண்டும். மூன்றாவது பாருங்க, இயேசுவோடு கூட பிதாவினுடைய உறவு.
பிதா கிட்ட தான் நான் போறேன், அவர்கிட்ட இருந்து அவர் என்னை அனுப்பினார், அவர் சித்தத்தை செய்து முடித்தேன், நான் திரும்பவுமா என் பிதாவிடத்துல போறேன். பிதா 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 எவ்வளவு அன்பாக இருக்கிறார் பாருங்க. அதே போலதான் நாமும் நம்முடைய தகப்பனாகிய கிறிஸ்துவின் இடத்துல, நம்முடைய தகப்பனாகிய பரம பிதாவிடத்துல நம்முடைய உறவு, அவர் நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் இந்த உலகத்தில் உள்ளவர்கள் அல்லவே, பிதாவின் சித்தத்தை நான் செய்யணும், ஆண்டவருக்காக நான் வாழணும், ஆண்டவரோடு கூட நான் நெருங்கி வாழணும் என்ற நம்முடைய நோக்கம் சரியாக இருக்கும்போது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிறார். அப்போ இன்றைக்கு நம்ம நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நம்ம ஆவிக்குரிய ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதல் நம்ம வாழ்க்கையில இருக்கிறதா? மெய்யான சமாதானம் நம்ம வாழ்க்கையில இருக்கிறதா? நம்ம இயேசு கிறிஸ்துவை குறித்து ஆழமான ஒரு உறவுல, அவரை அந்த அறிவுல நம்ம வளருகிறோமா? நம்முடைய கரத்துல, ஆண்டவருடைய கரத்துல நம்மை அர்ப்பணிப்போமா? ஆண்டவரே, எங்கள் அன்பின் தெய்வமே, பரிசுத்த ஆவியானுடைய வழி நடத்துதல் ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையில காணப்பட கர்த்தர் உதவி செய்யும். ஆண்டவரே, எங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள், தவிப்புகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், கவலைகள், இது மத்தியிலே தேவ சமாதானம், கிறிஸ்து எங்களுக்காய் வைத்து போயிருக்கிற சமாதானம் எங்களை ஆளுகை செய்ய நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஐயா. எங்களுக்கு உதவி செய்யும். தெய்வ சமாதானத்தினால நிரப்பும். கிறிஸ்துவுக்கு உம்மோடு கூட இருக்கிற ஐக்கியத்துல நாங்கள் நிலை பெற்றிருக்க, அதை நாங்கள் அறிந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். நீர் எங்களை வழி நடத்தும். துதிகன மகிமையாவும் உமக்கு செலுத்தி இன்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன்.